ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்க நேரத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரவிருக்கும் மாதத்தில் நடக்க இருக்கும் கிரக மாற்றங்கள், அவற்றின் சாதகமான பலன்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் மற்றும் எளிமையான பரிகாரம் பற்றி விரிவாக காண்போம். இந்த பரிகாரம் உங்கள் வாழ்வில் உள்ள எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்க்க உதவும். சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கும். தற்போதைய கிரக நிலைகள்: ராசியில் சூரியன், புதன், கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சந்திரன், களத்திரஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன். இந்த மாதத்தில் ஏற்படும் முக்கிய கிரக மாற்றங்கள்: ஆகஸ்ட் 11 ராசியில் இருந்த புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் 14 தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் 15 அயன சயன போகஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் ராசிக்கு மாறுகிறார். ஆகஸ்ட் 17 ராசியில் இருந்த சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் 29 தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த புதன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த மாதத்தில் உங்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எனினும் சில விஷயங்களில் கவனமாக இருப்பது அவசியம். நன்மை தரும் பலன்கள்: புதிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். திடீர் பயணங்கள் நன்மைகளை தரும். பணவரவு சிறப்பாக இருக்கும். அஷ்டம சனி நடந்தாலும் அதை சமாளித்து முன்னேறக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புத்திசாலித்தனத்தால் பாராட்டுகளையும் பதவி உயர்வையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை நிலவும். விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு பலப்படும். எச்சரிக்கைகள்: மனம் புரியாத கோபம் ஏற்படக்கூடும். அமைதியை கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செரிமான உறுப்புகள் மற்றும் கல்லீரல், சிறுநீரகம் போன்றவற்றை பரிசோதித்துக் கொள்வது நல்லது. தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நட்சத்திரங்களுக்கான பலன்கள்: மகம், விடாமுயற்சியும் கடின உழைப்பும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பூரம், வெற்றிகள் அதிகம் கிடைக்கும். ஆனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. பயணங்களை குறைத்து கொள்வது நல்லது. உத்திரம், பொருட்கள் திருடு போக வாய்ப்புள்ளதால் கவனமாக இருங்கள். உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் நல்ல வளர்ச்சி காணலாம். பரிகாரம்: சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான். அவரது அருளை பெறுவதே சிறந்த பரிகாரம்.
தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து வாருங்கள். உங்கள் தந்தையிடமும் அலுவலக உயர் அதிகாரிகளிடமும் பணிவாக நடந்து கொள்ளுங்கள். மாணிக்க கல்லை வெள்ளி மோதிரத்தில் பதித்து வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமைகளில் வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் பசு மாட்டுக்கு ஊற வைத்த கோதுமையுடன் வெல்லம் கலந்து கொடுப்பது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாக வாழ்த்துக்கள்.